நமக்கு நினைத்த காரியம்னு எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அது நமக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இல்லைன்னா நம்ம குழந்தைகள் நன்றாக படிக்கணும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வேண்டும், திருமணம் நடக்க வேண்டும், ஏதாவது கவர்மெண்ட் வேலைக்கு போக வேண்டும் என்பது போல் நிறைய எண்ணங்கள் அனைவருக்குமே இருக்கும். சொந்த வீடு வாங்கணும், சொந்த நிலம் வாங்கணும், சொந்த கார், சொந்த வாகனங்கள் வாங்கணும் என்பது போல் அனைவருக்குமே ஒரு ஒரு மாதிரியான ஆசைகள் இருக்கும். அப்படி நீங்கள் நினைத்த காரியத்தை அடைவதற்கு இந்த ஒரு நாள் உங்களுக்கு சரியாக இருக்கும். நாம் எந்த ஒரு தெய்வத்திடமும் போய் நம்மளுடைய நினைத்த காரியத்தை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுனோம்னா அது முதன்மை கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்றுதான் நம்ம வழங்கணுமா. முதன்மை கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகர் நம்மளுடைய வேண்டுதல்களை அப்படியே நிறைவேற்றி வைப்பாராம். எனவே நீங்களும் அதுவும் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளன்று இந்த செயலை மட்டும், அதுவும் இந்த ஒரு தீபத்தை விநாயகரை நினைத்து விநாயகர் கோவிலுக்கு சென்று ஏற்றி பாருங்க. கட்டாயமா உங்களுடைய வேண்டுதலானது அப்படியே நிறைவேறிவிடும். அடுத்த 11 நாள் அல்லது 21 நாட்களில் நீங்கள் வேண்டியது கட்டாயமாக உங்களுக்கு கிடைத்துவிடும். அவ்வளவு சக்தியானது இந்த ஒரு நாளில் இருக்கின்றது. எனவே நீங்களும் வருகின்ற ஜூலை 14 திங்கட்கிழமை அன்று விநாயகரை மனதார நினைத்து இந்த ஒரே ஒரு செயலை மட்டும், இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் விநாயகருக்கு உங்களுடைய முழு மனதுடன் ஏற்றி விடுங்கள். இப்படி நீங்கள் ஏற்றுவதன் மூலம் அதிக அளவிற்கு உங்களுக்கு நன்மைகள் தேடி வரும். நீங்கள் நினைத்த காரியங்களும் உங்களுக்கு அப்படியே நிறைவேறி விடுமாம். முதல்ல உங்களுடைய வீட்டிற்கு அருகில அரசடி விநாயகர் இருந்தால் மிகவும் நல்லது. அப்படி அரசடி விநாயகர் என்றால் அரச மரத்திற்கு அடியில் விநாயகரை வச்சு வழிபடுவாங்க. கிராமப்புறங்கள்ல வழிபடுவாங்க. நகரப்புறங்கள்ல இல்லை என்று கூறுபவர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு கூட சென்று கொள்ளலாம். அப்படி விநாயகர் கோவிலும் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இல்லை என்று கூறுபவர்கள் உங்களுடைய வீட்டிலேயே விளக்கை ஏற்றி வச்சு அதற்கு பிறகு விநாயகரோட உருவக படத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து வைத்துவிட்டு இந்த சக்தி வாய்ந்த விளக்கை மட்டும், இந்த தீபத்தை மட்டும் எப்படியாவது ஏற்றி விடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான். அந்த விளக்கை நம்ம எப்படி ஏற்றணும்னா, முதல்ல மண் அகல் விளக்கை எடுத்துக்கிடணும். மண் அகல் விளக்கை எடுத்துக்கொண்டு இழுப்ப எண்ணெய்னு கேட்டால் கடைகளில் கிடைக்கும். அப்படி அந்த இழுப்ப எண்ணெய்களை வச்சு நம்ம விநாயகருக்கு தீபம் ஏற்றினோம்னா, அதுவும் அந்த சங்கடக்கர நாளில் ஏற்றுறது மூலியமா நம்ம நினைத்த காரியங்கள் அப்படியே கிடைக்குமா. விநாயகரிடம் நாம் வேண்டுதல்களை வச்சோம்னா கட்டாயம் விநாயகர் நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவாராம். அதிலும் இந்த ஒரு நாளில் சங்கடகர சதுர்த்தி என்று இழுப்பை எண்ணெய் தீபத்தை நாம் விநாயகருக்கு ஏற்றி நம்முடைய வேண்டுதல்களை குறிப்பிட்டோம் என்றால் கட்டாயம் நமக்கு அந்த காரியமானது அப்படியே கை கொடுமாம். அந்த இழுப்பை எண்ணெயில சிறிதளவுக்கு கடுகு, அதனுடன் சிறிதளவுக்கு என்றால் 3 அல்லது 5 எண்ணிக்கையில் கடுகையும் அதனுடன் ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தையும் அந்த மண் அகல விளக்கு அடியில் வைத்து அதன் மீது இழுப்பெண்ணெயை ஊற்றி சிறிதளவு 3 கடுகையும் இட்டு அதனுடன் வெள்ளை அல்லது மஞ்சள் திரியை வைத்து நீங்கள் விநாயகருக்கு அந்த இழுப்பை எண்ணெயில் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த ஒரு தீபத்தை கோவில்களிலோ அல்லது உங்களுடைய வீடுகளிலோ அரசடி விநாயகருக்கோ நீங்கள் ஏற்றி பாருங்கள். ஏற்றிவிட்டு விநாயகருக்குரிய மூல மந்திரத்தை நீங்கள் கூறுங்கள். கூறிவிட்டு விநாயகரை மனதார நினைத்து உங்களுடைய வேண்டுதல்களை வையுங்கள். கட்டாயம் இந்த ஒரு நாளில் விநாயகர் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாராம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு நாளில் இருக்கின்றதாம். எனவே தவறாமல் நீங்களும் இதனை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.